நமஸ்காரம். எதையும் கேள்வி கேட்டுத்தான் ஒத்துக்கொள்வேன். யாரையும் கேட்பேன். கேட்பதற்கு பயப்பட மாட்டேன். உள்ளதை உள்ளபடி பேசுவேன். உங்களாருக்கேனும் சந்தேகம் இருந்தால் என்னையும் யாரும் கேள்வி கேட்கலாம். அப்படி சற்றென்று பணிந்து போக மாட்டேன். ஒருத்தர் பணம் கொடுப்பார் என்பதற்காகவோ, பதவி கொடுப்பார், புகழ் வரும், இதற்காகவெல்லாம் பணிய மாட்டேன். இதேபோல் பாராட்டத்தக்க குணங்களோடு பலரும் இருக்கிறார்கள். அவர்களையும் யாரும் கேட்கலாம். அவர்களும் யாரையும் கேட்காமல் விடமாட்டார்கள், கேட்பார்கள். ஆராய்ச்சியாளர்களாக இருக்கலாம், சமூக ஆர்வலர்களாக இருக்கலாம். அப்படி இருப்பது சரிதானே? கேள்விகள் கேட்டுத்தானே பதில் பெற்றாக வேண்டும். ஒரு சிஸ்டம் சரியில்லை, அது அரசாங்கத்திலேயா இருக்கட்டும், பிரைவேட்டிலேயாக இருக்கட்டும், குடும்பத்திலேயாக இருக்கட்டும், ஒன்று சரியில்லை என்றால் எடுத்து பேசித்தானே ஆக வேண்டும். பூனைக்கு யார் மணி கட்டுவதுன்னு இருக்க முடியுமா? அதனால் அதற்கெல்லாம் நான் கலங்குவதில்லை. இந்த தைரியம் அவர்களுக்கு இருக்கும். தனி மனிதனாக இருந்தால் கூட ரொம்ப தைரியமாக இருப்பார்கள். இருந்தாலும் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அவராக ஒருத்தரை மதிக்கிறார், அவரை உயர்ந்தவர் நினைக்கிறார், அவரும் உண்மையிலே உயர்ந்தவர் என்றிருந்தால் யாரேனும் ஒருத்தர் சொல்லுவதையாவது, அது எனக்கு பிடிக்கிறதோ பிடிக்காததோ, அவருடைய வார்த்தை கடைசி, நான் கட்டுப்படுகிறேன், அதற்கு மேல் அவரை கேட்க மாட்டேன் என்று யாரோ ஒருத்தரிடத்தில் இருக்க வேண்டும். வேண்டுமானால் பகவான் மட்டும் இதற்கு விதிவிலக்கு. ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், எப்பேற்பட்ட ஆச்சாரியர்களும் அவர்கள் மதிக்கும் சிலரை வைத்திருந்தார்கள். அவர்கள் சொல்லிவிட்டால் மறு பேச்சு பேச மாட்டார்கள். அது என்ன கேள்வியாக இருந்தாலும் அவ்வளவுதான்.
அதைப்போல் இன்றிருப்பவர்களும் சரி, அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். கேள்வியெல்லாம் கேட்டால் கண்டிப்பா பதில் கிடைக்கும். ஆனால் எல்லாரிடத்திலுமே அப்படி செய்து கொண்டிருக்க முடியாது. நான் யார் யாரோ சொல்லுவதையெல்லாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்ல வரவில்லை. எப்படிப்பட்ட பதவியில் இருப்பவராக இருக்கட்டும், பணக்காரராக இருக்கட்டும், தொழிலதிபராக இருக்கட்டும், ஆர்வலராக இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலும் ஒரு குட் கவுன்சில்னு இருந்தால், அவரை நீங்கள் மதிப்பதாக இருந்தால் சொல்படி கேட்க வேண்டும். ராமன் சக்கரவர்த்தி திருமகன். ஆனால் ராமாயணம் முழுவதும் அவரை பற்றி சொல்லப்படுவது சாரித்ரேணச்ச கோயுக்தகான்னு வால்மீகி கேட்டார். நன்னடத்தை உடையவன் யார்? நாரதர் சட்டென்று சொன்னார், ராமன் தான். நன்னடத்தை என்பது யாது? பெற்றோர்களை மதித்தல், அகிம்சையை கடைபிடித்தல், புலனடக்கத்தோடு இருத்தல். அத்தோடு அவர் சொல்வது, பெரியவர்கள் சொன்னால் மதித்து அப்படியே கேள்தல். பிதுருவச்சன நிர்தேசாத்து பிதுருவச்சன கௌரவாத்து வச்சனம் கௌசிகசேதி கர்த்தவியம் அதி அவிசங்கையா. எங்க அப்பா விஸ்வாமித்திரரோடு போய் சொன்னார், அவர் என்ன சொல்கிறாரோ கேட்பேன், மறுபேச்சு பேச மாட்டேன். தாடகையை கொன்று விடு விஸ்வாமித்திரர் ஏவினார். இவர் பெண்ணாயிற்றேன்னு ராமன் தயங்கினான். பெண்ணென்று பார்த்தாயானால் நாடே அழிந்துவிடும், உடனே முடின்னு சொன்னார். அவர் பேசவில்லை. ராமன் உடனே கொன்று விட்டார். அது இருக்க வேண்டும். மிலிட்டரி டிசிப்ளின்னு சொல்லுவோம். அது எல்லாரிடத்திலும் இருக்க வேண்டும் நான் சொல்லவில்லை. நீங்களாக பார்த்து மதித்து யாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ அப்படிப்பட்டவரை மேற்கொண்டு கேள்வி கேட்க மாட்டேன். கேட்டேன், அவர் இதுதான் சொல்லிவிட்டார், அதற்கு மேல் நான் கேட்க மாட்டேன், வார்த்தைக்கு கட்டுப்படுவேன். இப்படித்தான் ராமன் நடந்திருக்கிறார், இப்படித்தான் கண்ணன் நடந்திருக்கிறார், ஆச்சாரியர்கள் அத்தனை பேர் நடந்திருக்கிறார்கள். அப்படி போய் நான் நடக்க முடியுமான்னு நினைத்தால் அப்ப இவர்களெல்லாம் செய்தது தவறா? பரத்வாஜஸ்ய சாசனாத், விபீஷணன் சொன்னதுக்காக சமுத்திரத்திடத்தே சரணாகதி பண்ணார் ராமன். அவரா செய்ய வேண்டும்? அதுவும் இப்போது வந்து சேர்ந்த விபீஷணன் அவரே ஓடி வந்திருக்கிறார். அவர் சொன்னதை கூட மதித்தான் ராமன்.
அதனால் யாராக இருந்தாலும் இந்த கட்டுப்படுதல், பணிதல் அப்படிங்கிறதுக்கு விதிவிலக்கு மட்டும் உலகில் இல்லை. யார் என்பதை நீங்கள் நிதானமாக பார்த்து எல்லா விதத்திலும் அவர் தகுதி உள்ளவர் தானா நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அப்படி தேர்ந்தெடுத்து விட்டால் எப்பேற்பட்டவனாக ஒருத்தன் இருந்தாலும் அந்த அவர் சொல்லக்கூடியதை நாம் கேட்டுத்தான் ஆக வேண்டும். இது குடும்பத்திலும் சரி, ஃபைனல் வேர்டுன்னு ஒருத்தன் இருந்தாக வேண்டும். எல்லா இடத்திலும் எதேச்சாதிகாரம், ஜனநாயகம்ங்கிற பேரில் எங்கும் யாரும் அவர்கள் இஷ்டத்துக்கு செய்து கொண்டிருக்கலாம், அப்படி இருக்க முடியாது. ஒரு கட்டுப்பாடு, ஒரு தலைவன் இருந்துதான் ஆக வேண்டும். அப்படி இருந்தால்தான் முன்னேற்ற பாதையில் நகர முடியும். நமக்கும் எடுத்த காரியம் சித்தி அடையும். இல்லை என்றால் பலதும் அப்படியே ஓப்பன் எண்டடாகவே நிற்கும், ஒரு முடிவுக்கே வராது, ப்ரொக்ரசிவ் பாத்தே தெரியாமல் போய்விடும். இந்த விஷயத்தை பகவான் எதிர்பார்ப்பார். அடிபணிகிறானா, கட்டுப்படுகிறானா, சாரித்திரம் இருக்கிறதா, அது வேண்டுமே.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT EnPani என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.